40 வயசானாவே இப்போ மூட்டு வலி வந்துடுதுங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் இந்த தோசை கொடுங்க. முடக்கு அறுத்தான் கீரை, அதை தான் இப்போ நம்ம முடக்கத்தான் கீரைன்னு சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த தோசை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரெகுலராக சாப்பிட்டுட்டு வர்றப்ப நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு இப்போ ஒரு கப்பு நிறையா முடக்கத்தான் கீரை எடுத்துருக்கேங்க. இந்த கீரையை நல்லா தண்ணியில் அலசிட்டு பழுப்பு கீரை இருந்தால் நீக்கிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். காம்புகள் வேண்டான்னா அதெல்லாம் எடுத்துருங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு அரைப்படி இட்லி அரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரே ஒரு கைப்பிடி அளவு உளுந்து. ஏன்னா இந்த கீரையே மொது மொதுன்னு நம்ம அரைக்க அரைக்க உளுந்து மாதிரி பொது பொதுன்னு வரும். அதனால் நிறையா உளுந்து சேர்த்த தேவையில்லை. இப்போ அரிசி, உளுந்து, வெந்தயம் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறமா கீரையும் அலசிடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அரிசி, உளுந்து, வெந்தயம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம இதில் கீரையை போட்டு அரைச்சிக்கலாம். நான் மிக்சியில் அரைக்கிறதுனால உப்பு முதல்லே போட்டுட்டேன். இந்த அளவுக்கு வந்தோடனே கீரையை சேர்த்துடணுங்க. இந்த கீரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு க்ரீன் தோசைன்னு சொல்லி கண்டிப்பாக கொடுக்கலாம். இப்போ கீரையை ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. கீரை அதில் எந்த இடத்துலையுமே தெரியக்கூடாது. நான் எப்போவுமே அந்த மாதிரி தான் அரைச்சிக்குவேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை பொறுத்து அரைச்சிக்கோங்க. இப்போ மாவை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நிறைய கீரை சேர்த்துனீங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். நான் ஒரு கப்புங்கிறனால இந்த அளவுக்கு இருந்திருக்கு. இப்போ இதில் உப்பும் நம்ம சேர்த்திட்டோம். கைவிட்டு நல்லா கரைச்சிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஓவர் நைட் கண்டிப்பாக இது வந்து புளிக்கிறதுக்கு விடணும். அப்போ தான் தோசை நல்லாயிருக்கும். இல்லைன்னா கீரை சேர்த்துருக்கனால பச்சை வாசனை அடிக்கும். அது மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் பார்க்கலாம். காலையில் நல்லா மாவு புளிச்சு வந்துருச்சுங்க. நல்லா தோசை மாவு பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதனோட கொஞ்சமாக ஜீரகம், சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் அரைச்சி சேர்த்துறீங்கன்னா சேர்த்திக்கலாம். இல்லை சிலருக்கு வந்து பிடிக்காது, அப்படியே கூட தோசை ஊற்றி சாப்பிட்லாம். இப்போ ஜீரகத்தை நல்லா கையில் தேய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் அதிகமாகவும் சேர்த்திடக்கூடாதுங்க, கச்சல் எடுத்துரும். நான் காஞ்ச மிளகாயை மட்டும் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு மாவை நல்லா மெலிசான தோசைகளாக ஊற்றிடுங்க. அப்போ தான் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு பிடிக்கும், இருந்தாலும் மொறு மொறுன்னு இருந்தால் மட்டும்தான் பிடிக்கும். இப்போ நல்லெண்ணெய், கடலெண்ணெய், எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் விட்டுட்டு தோசையை மூடி வச்சு ஒரு 30 செகண்ட்லேருந்து 40 செகண்ட் விடுங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் தோசையை எடுத்துடலாம். உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்ததுன்னா திருப்பி போட்டு கூட எடுத்துக்கோங்க.
இப்போ ஒரு மொறுன்னு முடக்கத்தான் keeraidosai ரெடி. அதுவும் பச்சை பசேல்னு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி பொடி வச்சு நான் சாப்பிட்டேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை வச்சு சாப்பிடுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.